Hi everyone, welcome to Kafina's Tasty Tales channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலக்கடலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஒரு குயிக்கான இன்ஸ்டண்ட்டான ஒரு ரெசிபி. இதுதான் நம்ம கிச்சன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் எலாபரேட் பண்ணி காட்டுங்க, கொஞ்சம் நிறைய கிச்சன் காட்டுங்க, கொஞ்சம் தூரத்துலேருந்து நீங்கள் வந்து வீடியோ எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மோட்லேருந்து கேமரா நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கடலை, பூண்டு, சிவப்பு மிளகாய், கல்லுப்பு, இந்த நாலே நாலு இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி குயிக்காக ஒரு பொடி செய்ய போகிறோம். இங்கே நான் நிலக்கடலை 250 கிராம் வச்சுருக்கேன். சிவப்பு மிளகாய் 10, பூண்டு 10 பல் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து ஆயிலை யூஸ் பண்ண போகிறது கிடையாது, எண்ணெய் அது இருக்காது. நம்ம வெறும் ட்ரையாக இது மூணுத்தையும் வறுத்துட்டு அப்படியே நம்ம பொடி பண்ண போகிறோம். உங்களுக்கு சாப்பிடும்போது ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியமே இருக்காது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இது சின்ன ஒரு பொருள், இந்த நிலக்கடலை சின்ன ஒரு பொருளாக இருந்தாலுமே இது ஒரு சக்தி வாய்ந்த உணவு. இதில் புரதம், ஆரோக்கிய கொழுப்புகள், வைட்டமின்கள் எல்லாமே இருக்குது. ஸோ ஆல் இன் ஒன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ நிலக்கடலையே நான் வந்து கடாயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சும்மா நீங்கள் ட்ரையாகவே வறுக்கலாம். இதில் எண்ணெயெல்லாம் எதுவும், இதோட தோலை கூட நீங்கள் எடுக்க தேவையே இல்லை. நிறைய பேர் வந்து இதோட தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பொடியோ சட்னியோ பண்ணுவாங்க. இல்லவே இல்லை, அந்த தோல்லையும் கண்டிப்பாக சத்து இருக்கும். அதனால அப்படியே நீங்கள் வறுத்துட்டு அப்படியே அரைச்சி சாப்பிட்லாம். அந்த தோல் இருக்கிறதுனால எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காது நம்மளோட உணவில். இதை வந்து நீங்கள் நல்லா ஆற வச்சுக்கணும். எப்போவுமே வந்து எந்த ஒரு பொருளையும் வதக்கி நீங்கள் மசாலாவோ இல்லை பொடியோ நுணுக்குனா அதை உடனே நீங்கள் வந்து அரைக்கவும் கூடாது. அரைச்சதுக்கப்புறம் அதை உடனே நீங்கள் பேக் பண்ணவும் கூடாது. நல்லா வந்து ஆற வச்சு தான் அரைக்கணும். வறுத்ததுக்கப்புறம் ஆற வச்சு தான் நீங்கள் அதை பேக் பண்ணணும் கண்டெய்னரில். இப்போது அடுத்தது நம்ம மிளகாயையும் அந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 10 மிளகாய் 10 பூண்டு 250 கிராம் நிலக்கடலைக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். இதுக்கு சால்ட்டு பார்த்திங்கன்னா கல் உப்பு நான் 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருந்தது. இது எல்லாமே அளவு நீங்கள் அதே அளவுக்கே செஞ்சு பாருங்கள்.
இப்போது இந்த கடலை நல்லா ஆறணும். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம இந்த பூண்டையும் சிவப்பு மிளகாவையும் அதே கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். எண்ணெய் எதுவுமே போடக்கூடாது. அப்படியே ட்ரையாக நம்ம வந்து இதை நல்லா வறுத்துக்கிறோம். வறுத்துட்டு அந்த கடலையோடு சேர்த்து அந்த பூண்டு மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா ஃபேனில் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி மிக்சியில் ஜஸ்ட்டு நீங்கள் போட்டு அப்படியே அரைச்சிக்கோங்க. ஆனால் ரொம்ப பவுடராக இதை அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இட்லி பொடியெல்லாம் நிறைய பேர் சாஃப்டாக அரைச்சிருவாங்க, நிறைய பேர் வந்து அதை நர நரன்னு அரைச்சிருவாங்க. ஆனால் நர நரன்னு அரைக்கிற பொடி தான் எப்போவுமே வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதை வறுக்கும்போது அந்த பூண்டோட ஸ்ட்ரக்சர், அந்த பூண்டோட தோல் மேலே பார்த்திங்கன்னா காஞ்சு அதில் பூண்டோட கலர் மாறும். ஸோ அது நான் உங்களுக்கு வறுத்துட்டு காட்டுறேன், அது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மிளகாயும் வந்து நல்லா வறுக்கணும். மிளகாயோட கலர் வந்து கொஞ்சம் மாறணும். ஒரு 5 நிமிடம் வந்து நீங்கள் வறுத்தீங்கன்னாலே கரெக்டாக இருக்கும். இது நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போது இந்த நிலக்கடலையை வந்து நிறைய பேர் நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, வெள்ளரி கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊரில் வந்து அது மல்லாக்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம பொடி செஞ்சு சாப்பிட்லாம், சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். நீங்கள் தக்காளி சட்னி அரைக்கும்போது இந்த நிலக்கடலையை போட்டு ஒன்றா அரைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சில பேர் தேங்காய் நிலக்கடலை மிளகாய் போட்டு புளி வச்சு அரைப்பாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லா டைப்பு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு இந்த மாதிரி மாறணும். எதுக்கு முக்கியமாக இந்த பூண்டு நான் சொல்கிறேன்னா, பூண்டை நீங்கள் சரியாக வறுக்காமல் அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் பொடியை வச்சுக்க முடியாது, அது ஒரு மாதிரி நமத்து போயிடும். ஏன்னா அந்த பூண்டில் உள்ள ஈரம் வந்து அந்த பொடியை நமத்து போக வச்சிரும். அதனால இதை நல்ல சூட்டில் வறுத்துட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பொடி வந்து நமத்து போகாமல் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா நம்ம ஃபேனில் போட்டு ஆற வச்சுக்கலாம். நான் அந்த நிலக்கடலையிலேயே கொஞ்சம் பூண்டை விட்டுட்டேன், 2-3 பல்ல, அதை திரும்ப போட்டு வறுத்துக்கிறேன்.
இப்போது ரெடி ஆயிடுச்சு, வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபேனில் ஆற வச்சுருக்கோம். இது ஒரு சின்ன பொருள் தான், ஆனால் வந்து இதில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த நிலக்கடலைக்கு அந்த பூண்டுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். பூண்டுமே வந்து அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக நிறைய நீங்கள் செய்ய முடியலனாலும் இதை மிக்சி ஜாரில் நம்ம இப்போது எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கடைசியாக அரைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடி சொல்லும் போல் பூண்டு, நிலக்கடலை இது ரெண்டுமே வந்து அவ்வளோ அருமையான ஒரு பொருள். உப்பு சேர்த்தாச்சு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட செஞ்சு வச்சுக்கலாம். இதை நீங்கள் வந்து எல்லா வேலையிலையும் எண்ணெய் சேர்க்காம சும்மாவே நீங்கள் சாப்பிட்லாம். இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது தான். நீங்கள் டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் இல்லை 10 நிமிடத்தில் செஞ்சு நீங்கள் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். சின்ன பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இதை செஞ்சு, இது நீங்கள் எவ்வளோ செஞ்சு வச்சாலும் காலியாகிட்டே இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செஞ்சுட்டே இருப்போம். பட் ஆனால் இது எப்படி காலி ஆகுதுன்னே தெரியாது. அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போது நம்ம இதை வந்து கண்டிப்பாக அதை நல்லா கிளறி விடணும். ஜாரில் அப்படியே போட்டு அரைச்சிங்கன்னா அந்த நிலக்கடலை கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ இன்னும் அரையலை, அந்த மிளகாய் பூண்டெல்லாம் வந்து திப்பி திப்பியாக இருக்குது. அதனால் நம்ம திரும்பவும் போட்டு நல்லா அடி மட்டத்துலேருந்து நல்லா கிளறி விட்டு நீங்கள் திரும்பவும் முதல்ல இந்த ஆப்போசிட் சைடில் மிக்சரில் உடச்சிக்கோங்க. நல்லா உடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 டைம்ஸ் வந்து நார்மல் இதில் வந்து நீங்கள் அரைச்சாலே போதும். ஒரே வாட்டியில் நீங்கள் மிக்சி போடாதீங்க. எப்போ எதை அரைச்சாலும் ஒரு 1 மினிட் 1 மினிட் இல்லை செகண்ட்ஸில் வந்து போட்டு போட்டு ஆஃப் பண்ணி நீங்கள் அது ஆன் பண்ணிங்கன்னா அது நல்லா கிரைண்ட் ஆகும், குயிக்காக கிரைண்ட் ஆகும். ஸோ இப்போது இது நல்லா அரைஞ்சிருச்சு. நான் முன்னாடி சொன்ன போல் இது ரொம்ப நைஸாக நான் அரைக்கலை, கொஞ்சம் கல் கல்லாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அது நீங்கள் கையில் எடுத்து நசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம இதை அரைச்சாச்சு. இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் ஆற வச்சுக்கிறோம். இதை வந்து ஃபேன் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையான சுவையான ஒரு பீனட் பொடி, நிலக்கடலை பொடி ரெடி ஆயிடுச்சு. அதை கண்டெய்னரில் நம்ம மாற்றிக்கிறோம். கண்டிப்பாக இதை ஆற வச்சு தான் நீங்கள் கண்டெய்னரில் மாற்றி போடணும். அப்படியே அரைச்ச சூட்டோடு போடாதீங்க, நமத்து போயிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும்.
நம்ம உடலுக்கு ரொம்ப ஊட்டச்சத்து உள்ள ஒரு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு பொடி இது. கண்டிப்பாக செஞ்சு அடிக்கடி எல்லாருமே சாப்பிடுங்க. நம்ம சேனலோட நேம் மாற்றியாச்சு, கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த லிங்க் நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய Instagram, Facebook link YouTube channel டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே எல்லா ரெசிப்பியையும் வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து எல்லா உணவுப் பொருள்களும் கண்டிப்பாக நம்ம வீடியோ ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாருமே வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணுறதோடு இல்லாமல் எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள் அதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப இது வந்து அப்படி ஒரு சுவையாக இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Like, subscribe, share.